திருச்சி மாவட்டம் தாப்பேட்டையில் அமைந்துள்ள மலைக்கோட்டை மகாமாரியம்மன் கோயில் கும்பாபிஷேக விழாவில் பெருந்திரளான பக்தர்கள் பங்கேற்று தரிசனம் செய்தனர். திருச்சி மாவட்டம் தாப்பேட்டையிலிருந்து துறையூர் செல்லும் சாலையில் அமைந்துள்ள பிள்ளாதுரை நெசவாளர் காலனியில் மகாமாரியம்மன் கோயில் கட்டப்பட்டு வந்தது. கும்பாபிஷேக திருப்பணிகள் யாவும் முடிவுற்ற நிலையில் இன்றைய தினம் அஷ்டபந்தன மகாகும்பாபிஷேகம் வெகு விமரிசையாக நடைபெற்றது. கும்பாபிஷேகத்தையொட்டி காவிரியிலிருந்து புனித நீர் எடுத்து வரப்பட்டு பின்னர் வாஸ்து சாந்தி, அங்குரார்ப்பணம், நாடிசந்தானம் மற்றும் வேதபாராயணத்துடன் யாகசாலை பூஜைகள் நடைபெற்று வந்தது. இன்றைய தினம் நான்காம் கால யாகசாலை பூஜைகள் பூர்ணாகூதியுடன் நிறைவு பெற்று யாகசாலையிலிருந்து கடம் புறப்பாடாகி வேதமந்திரங்கள் முழங்கிட கோபுரகலசத்திற்கு சிவாச்சாரியார்கள் புனித நீரூற்றி கும்பாபிஷேகம் செய்து வைத்தனர். அதனைத் தொடர்ந்து மூலஸ்தானம், உற்சவமூர்த்தி, பரிவார தெய்வங்களின் சன்னதிக்கும் புனித நீரூற்றப்பட்டு மகாதீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இந்த கும்பாபிஷேக விழாவில் பேரூராட்சி தலைவர் ராஜலட்சுமி, திமுக செயற்குழு உறுப்பினர் ஆப்பிள் கணேசன் மற்றும் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு வழிபட்டதுடன் பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. விழா ஏற்பாடுகளை அம்மன் பக்தர் மகேஷ் தலைமையிலான விழாக்குழுவினர் செய்திருந்தனர். பாதுகாப்பு பணியில் தாப்பேட்டை காவலுதவியாளர் சஞ்சீவி தலைமையிலான போலீசார் ஈடுபட்டிருந்தனர்.